தங்கம் வாங்கினதுனால பணக்காரனான யாரோ ஒருத்தர் காட்ட சொல்லுங்க.
ஆயிரம் சொல்லுங்க, தங்கத்தை அடிச்சுக்க முடியாது. தங்கத்தை தாண்டி எதுவும் வராது என்று சொல்லக்கூடிய ஒரு தரப்பு, இன்னொரு பக்கம் தங்கத்தை தாண்டி முதலீடும் ஆபரணமும் இருக்கு. ஓகே
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
தங்க விலை ஏறுறப்ப வந்து என்ன தோணும்னா, ஓகே நம்மள்ட்ட இருக்கிற தங்கத்தை வந்து நம்ம இன்னும் பாதுகாப்பா நம்ம பாத்துக்கணும்.
நல்லது மனசு சஞ்சலம்
எப்ப குறையுது அப்படின்னு பாத்துட்டு இருக்கிற டயத்துல எப்பயாவது கொஞ்சம் குறைஞ்சதுன்னா டக்குன்னு அதுல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுவோம்.
எங்கப்பா
தூரம் போகும், வாங்கி சேர்த்துறணும்னு தோணல.
தோணல.
இந்த விலை ஏறும் போது அப்ப வாங்காம விட்டுட்டோமே அப்படின்ற அந்த சிந்தனை அதிகமா வருது.
சார் நான்
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஏறும் சார் இன்னும். என்ன மேக்ஸிமம் போனால் டூ தௌசண்ட் தான், அந்த மாதிரி தான் குறையுமே தவிர கம்ப்ளீட்டாக ஃபிஃப்டிக்கெலாம் வர சான்ஸே இல்லை. ஸோ மொத்தமாக காயின்ஸை வாங்கி வச்சிருவோம், அப்போ போய் தேவைன்ற போது வித்துட்டு அப்படியே வாங்கிக்க வேண்டியது.
நீ அப்படி வரியா?
ஏறுனா அதுக்கப்புறம் ஏறத்தான் செய்யும்.
ஆமாம், குறையாது சார். மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் தௌசண்ட்குள்ளே தான், ஃபைவ் தௌசண்ட் தான் சார் கம்மியாகாது.
டூ இயர்ஸ் பேக் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து த்ரீ லேக்ஸ் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல இன்வெஸ்ட் பண்ணார் சார்.
ஆஹா.
அப்போ சொன்னேன் ஜுவல்ஸ் வாங்குங்க. அப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுல இருக்கிறதுனால ஜுவல்ஸ் வந்து நான் ஒரு
அதாவது
ஃபிஃப்டீன் சவரன் வாங்கினேன் அப்போ. ஸோ
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
த்ரீ லேக்ஸையும் கொடுங்க என்கிட்ட, நான் இன்வெஸ்ட் பண்ணி நான் வாங்குறேன் அப்படின்னு. இல்ல இல்ல கோல்டு கோல்டுல மட்டும் நான் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன், இதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் அப்படின்னாரு.
இல்ல இல்ல
இன்னைக்கு
புரியல.
த்ரீ லேக்ஸ் இதுல போட்டிருந்தேன் அப்படின்னா இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் சவரன் எக்ஸ்ட்ராவே வாங்கியிருப்பேன் அப்படின்றது என்னோட.
ஃபிஃப்டீன் சவரனா?
ஆமா சார், வாங்கியிருக்கலாம் சார். பதினஞ்சு சவரன் இன்னும் கொஞ்சம் சேர்த்து வச்சு வாங்கியிருக்கலாம் சார்.
ஆனா
அப்போஸ்
சில கவனிச்சிங்களா, யாருமே பணமே கணக்கு சொல்ல, பவுனா தான் கணக்கு சொல்றாங்க.
சார், தங்க விலை ஏறின உடனே எல்லாருமே மனசு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா என்னுடைய வளையல் வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு வச்சிருந்தேன். என்னுடைய பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல இந்த இயர். உடனே என்ன பண்ண, ஏறணும்னு சந்தோஷமா இருந்துச்சு. நான் வெளியே எங்க வட்டிக்கு வாங்க வேண்டியதில்லை, என்ன ஊர்ல போய் நான் மேல் கொண்டு வச்சு அந்த பணத்தை கொண்டு போய் என் பையனுக்கு ஃபீஸ் கட்டிட்டேன். ரொம்ப சந்தோஷப்பட நான் தான்.
சரிம்மா, நன்றி நன்றி.
நமக்கு திரும்ப வைக்கிறதுக்கு அதோட வேல்யூ கூடுனதுனால நீங்க என்ன
வெளியே வட்டிக்கு வாங்கல.
ரொம்ப சந்தோஷம்
தோணுச்சுன்னா நமக்கு பாண்டில் போட்டிருக்கிறது, எஃப்டியில் போட்டிருக்கிறதெல்லாம் எடுத்து ஜுவல் வாங்கலாமா?
ஓ, நீ அப்படி வரியா?
கோல்டோட ரேட் அதிகமாயிட்டே போச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணேன் நான்.
தேவையில்லாம இந்த பக்கம் எஃப்டி இப்படி எல்லாம் போட்டு வச்சுட்டேன்னு கவலை. ஓகே,
எனக்கு வருத்தம்பா.
இருக்கிற நகை இவ்வளவு இருக்கு, சேஃப்ல தான் இருக்கு, போதும். இனி இந்த ரேட் ஏறின பிறகு நகையை வாங்க கூடாது, வெளியே போட்டு போனா திருட்டு பயம்தான்.
அத சொல்லு முதல்ல.
இருக்கிறது. ஆமா, வெளியே போட்டு போனோம்னா
எங்க கடைசியா உங்க நகை திருடு போச்சு?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
போடலையே.
போடல, அப்புறம் என்ன, சும்மானா இதை கதை விடக்கூடாது.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
கிட்ட இவ்ளோ இருக்குடா, கொஞ்சமாவது சேர்த்து வச்சிருக்கோம், என்கிட்ட இருக்கு அப்படின்னு ஒரு சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து அப்பதான் எனக்கு கல்யாணம் ஆச்சு.
அப்பத்துல இருந்து நான் என்னென்ன நகை வாங்கியிருக்கேனோ எல்லா பில்ஸு ஜாக்கிரதையா வச்சிருக்கேன்.
ஆ.
பரவாயில்ல, thanks பா.
சோ இப்போ வந்து கிராஸ் ரெஃபரன்ஸ் பண்ணி
ஓ
ஓ இவ்ளோ கூட இருக்கு, இந்த நகைக்கு இவ்ளோ அமௌண்ட் ஒரு கணக்கு போட்டு அப்பா, so I am a millionaire soon to be.
போதும் போதும் போதும்.
நான் இப்போ வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பிஃபோர் தான் சார் அந்த லேண்டை வாங்கினேன். நான் ஜுவல்ஸை வந்து வித்துட்டு நான் வாங்கினேன்.
எஸ். இல்ல.
கிட்டத்தட்ட ஒரு டுவெல் லேக்ஸ் கிட்ட வித்துட்டேன் சார். ஜுவல்ஸ் நான் வித்துட்டேன். வாங்கிட்டேன்.
எஸ்.
சிக்ஸ் மந்த்ஸ்லேயே வந்து கேட்குறாங்க, டூ தௌசண்ட்க்கு வந்து தரீங்களா, லேண்ட் வந்து வித்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
அந்த சென்ட் எவ்வளவு சார்?
அது கண்டுபிடிச்சு.
ஸ்கொயர் ஃபீட் வந்து தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு வாங்கினது சார்.
ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதுக்கு வாங்கினது ரெண்டாயிரத்துக்கு கேக்குறாங்க.
ரெண்டாயிரத்துக்கு கேக்.
இதெல்லாம் ஒரு பிசினஸ் ட்ரிக்குடா.
மற்ற கம்பவுண்டிங் தரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பற்றி நான் கொஞ்சம் நிறைய தெரிஞ்சுக்கிறேன்.
அடேங்க அப்பா.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ, பங்குச்சந்தை சார்ந்த முதலீடுகளோ, பிபிஎஃப்ஓ, சுகன்யா சம்ரித்தி ஸ்கீமோ, ஸ்கீம்ஸை பற்றியெல்லாம் எனக்கு தெரிஞ்சதுனால ஏன் நம்ம வந்து இது ஏறுறது எனக்கு ஒரு பதட்டம் கொடுக்கல, பயம் கொடுக்கல.
ஆள் தெரியல போட்டுருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
நிறைய வழி இருக்குது தெரியும் உங்களுக்கு. சோ ஐயோ தங்க விலை ஏறிச்சே இறங்குச்சேங்கிற பதட்டம் உங்களுக்கு இல்ல.
ஒரு கில்ட் இல்ல.
மகிழ்ச்சி.
தங்கம் வாங்கினதுனால பணக்காரனான யாரோ ஒருத்தர் காட்ட சொல்லுங்க.
நிறைய பேர் இருக்காங்க சார்.
யாரா அவன்? பங்கு சந்தையில இன்வெஸ்ட் பண்ணதுனால த- பணக்காரன் ஆவாங்க, ரியல் எஸ்டேட் பண்ணதுனால பணக்காரன்.
எனக்கு ஃபுல்லா நீங்க பேசினா நான் டேட்டா எடுப்பேன்.
எனக்கு நல்லா வரும், வேண்டாம்.
ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒர்த்து கோல்டு உங்களுக்கு வந்துருதா?
இல்ல இல்ல.
கிட்டத்தட்ட பத்துல இருந்து பன்னெண்டு பர்சன்ட் மேக்கிங் சார்ஜ் போயிருது, மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி போயிருது.
ஆஹா. அத
நீங்க லட்ச ரூபாய்க்கு நகை வாங்குனீங்கன்னா உங்களுடைய நகை கோல்டு ஒர்த்து வந்து எண்பத்தி ஏழாயிரமோ எண்பத்தி எட்டாயிரம் மட்டும்தான்.
ஓ, அப்படியா விஷயம்.
சொல்றீங்க எண்பத்தி எட்டாயிரம் சொல்றீங்க, ஆனா ஒரு வருஷத்துக்குள்ள அது ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கண்டிப்பா ஆகும். இது நம்பலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பலாம்.
இல்ல, எல்லா வருஷமும் ஐம்பது ஐம்பது பர்சன்ட் ஏறும் நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ஐம்பது
கேளு.
இல்ல.
ஹிஸ்டாரிக்கலா நீங்க சொல்றதுனால சொல்றேன், கோல்டோட ஹிஸ்டாரிக்கல் ரிட்டர்ன் நைன் பர்சன்ட்க்கு மேல இல்ல.
ஹிஸ்டாரிக்கல்
எங்க அப்பா
ஹிஸ்டாரிக்கல் ரிட்டர்ன்லாம் அந்த காலம் முடிஞ்சு போச்சு. கோல்டு
ஆஹா, இவங்கிட்ட
கம்பேர் டு கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட், நான் அட் the same time நான் வாங்கின கோல்டு எனக்கு டபுளா இருக்குது.
எஸ்
ஷேரிங் பண்ணி நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறேன்.
ஓகேமா ஓகேமா.
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லாபம் எதுல வந்திருக்கு அப்படின்னா கோல்டுல தான் சார்.
கேட்டுக்க.
இந்த போன மூணு நாலு வருஷத்துடைய டேட்டாவை எடுத்துக்கிட்டு கோல்டை வந்து ஓவர் அப்சசிவ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ, அப்படியா விஷயம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ல நிறைய இது இருக்குது sir. Triple A rating, double A rating, A rating, triple B rating.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. இப்ப
double A rating, A rating, அதுல இருக்க கம்பெனிஸ் மட்டும் தான் சார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அது எத்தனை பேருக்கு சார் தெரியும்?
பயப்படாத.
இல்ல இப்படி வருவோமா? நகையா வாங்கினா நமக்கு, மத்ததுனா வேற ஆளுங்க எடுத்துக்கு வாங்கி.
கண்டிப்பா சார்.
ஓ கண்டிப்பாவா? நான் கூட அப்படிலாம் இல்ல சார் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். அப்ப
என் ஹஸ்பண்ட் என்ன நல்லா வச்சிருக்கிறாரு அப்படின்றது நான் நகை போட்டுட்டு போகும்போதே தெரிஞ்சிரும் சார்.
எங்க அப்பா
ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே போட்டுட்டு போன ஜுவல்ஸ் நெக்ஸ்ட் டைம் இன்னொரு டிசைன் போட்டுட்டு போகும்போது என் சித்தியும் என் அத்தையும் வந்து ஏய் நல்லா இருக்குடி, எங்கடி வாங்கின இந்த டிசைன் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
என்ன
மகிழ்ச்சி.
நகை மேல உள்ள ஒரு ஆசை இவ்வளவு விலை ஏறினாலும் அதை வாங்க சொல்லுதுன்னா அது ஒரு ஆசை தான்.
ஆசைதான். ஆமா.
ஆசைனா பெரிய ஆசை.
அவ்வளவுதான், நியாயமான ஆளுங்க தான்.
அது ஒரு உண்மையான ஆசையிலையும் அதை பார்த்தோன்னே நம்ம ஒரு பெருமை அடைகிற மாதிரி சார்.